ஹாய் மக்களே, வணக்கம். இன்று வந்து ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு இருக்கேன். அதாவது இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் பார்த்துக்கங்க. அதாவது நமக்கு எல்லாரையும் பிடிக்கணும், எல்லாரையும் பிடிச்சிருக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. அப்போ வந்து எங்கள் ஊரில் ஒரு நபர் இருக்கிறாங்க. அதாவது அவங்க வந்து அவங்கள பற்றி நிறைய விஷயம் சொல்ல நான் இப்போ விரும்பலை. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து 2 நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்காரங்க வெளியே போயிட்டு வந்தாங்க. வெளியே போயிட்டு இவங்க வரும்போதெல்லாம் இவங்க கிட்ட ஒரு சின்ன தப்பு பண்ணுவாங்க. என்னன்னா, இவங்க வண்டி சாவியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. எப்போவுமே வண்டியோடய விட்டுட்டு வந்துடுவாங்க. இதனால் நான் பல நாள் சத்தம் போட்டிருக்கேன், இப்படி பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ நம்ம நிறைய இடங்கள் நம்ம நியூஸ் கேட்குறோம்ல, வண்டி சாவியோடு இருந்தால் வண்டி சாவியோடு இல்லாட்டாலே வண்டியை தூக்கிட்டு போயிடுவாங்க, கள்ள சாவி போட்டு. இதில் வண்டியில் சாவியை விட்டுட்டு வந்தால் விட்டா பார்ப்பாங்க. அதனால் நான் சத்தம் போட்டுகிட்டே இருப்பேன். எனக்கு அப்போ இவங்க சொல்லுவாங்க, நம்ம வீட்டு முன்னே நிற்கும் வண்டி, இதை வந்து எவன் எடுத்துகிட்டு போவான், அப்படி ஒருத்தனுக்கு தைரியம் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வந்து அவங்க இந்த ஊர்லேயே பிறந்து இந்த ஊர்லேயே வளர்ந்தவங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே மேக்ஸிமம் நம்ம சொந்த பந்தங்கள் தான் இருக்குது. அதனால் வந்து அந்த தைரியத்தில் அவங்க சொல்லுவாங்க அதை. ஆனாலும் இதனால் நான் பல நாள் சத்தம் போட்டுகிட்டே இருப்பேன். அவங்க இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவாங்க. அது ஒரு காரில் நடக்கும். அப்போ 2 நாளைக்கு முந்தி என்ன நடந்துன்னா, இதே மாதிரி வண்டியை வெளியே கொண்டு போயிட்டு வந்து வீட்டு முன்னே கொண்டு விட்டுட்டு சாவியை வண்டியிலே விட்டுட்டு இங்கே வந்துட்டாங்க. வந்துட்டு மதியானம் சாப்பிட்டு எடுத்துட்டு ஒரு குட்டி தூக்கமும் போட்டாச்சு. அப்போது நானும் திடீர்னு அப்படியே எட்டி ரோட்டில் பார்க்கும்போது கரெக்டாக எங்கள் வண்டி முன்னுக்கு வண்டி கிட்ட ஒருத்தங்க வந்துட்டு போகிறாங்க. அப்போ வந்துட்டு போன ஆள் வந்து நமக்கும் ரொம்ப வந்து ஒரு நல்ல நட்புறவெல்லாம் கிடையாது. ஏன்னா அவங்களுடைய சில பழக்க வழக்கங்கள் நமக்கு பிடிக்காது. பிடிக்காததுனால நம்மளே அறியாமல் அவங்களுக்கு மேலே நமக்கு ஒரு வெறுப்பு உண்டு. அப்படி தானே? இது வந்து யதார்த்தமான ஒரு விஷயம் தானே. ஒரு நல்ல மனிதர்கள் அப்படின்னு ஒருத்தங்க பேர் வாங்கினா அவங்கள எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க வந்து தப்பு பண்ணிட்டாங்க, இல்லை பண்ணி கொண்டு இருக்கிறவங்க அப்படின்னு ஏதோ ஒன்று நம்ம சொல்லிக்கலாம். அப்படிப்பட்ட ஆட்களை வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. அது மாதிரி எனக்கும் பிடிக்காது. அப்போ இந்த ஆள் ஏன் நம்ம வண்டிக்கிட்ட வந்துட்டு போகிறாரு அந்த மாதிரி எனக்கு தோணிச்சு. தோணுன உடனே நினைக்கேன், என்னடா நம்ம வண்டி சாவி வேறு இந்த மனுஷன் வீட்டில் வண்டியில் தான் விட்டுட்டு வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா வண்டி சாவி வண்டியில் இல்லை. ஓகே, வண்டி சாவி வண்டியில் இல்லையே, எங்கிட்டு போச்சுன்னுட்டு அப்போ ஒரு வேளை வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தா வீட்டில் வண்டி சாவி வைக்கிற இடத்துல சாவி இல்லை. திருப்பி தேடி தேடி பார்த்துட்டு எனக்கு என்னடா இந்த ஆள் தான் உருவிட்டு போயிட்டார் போலுக்கு, இன்னைக்கு 7:30 இழுத்துட்டாரு, இன்னைக்கு வீட்டில் அடிபடி தான். ஏன்னா எனக்கு தட்டி கேட்டால் சண்டை தானே வரும், இந்த மாதிரி ஆவியாச்சு. இதுக்கிடையில் என்ன பண்ணுறது, இவங்க தூங்கிட்டு இருக்காங்க, இவங்களாம் எழுப்பக்கூடாது. என் பொண்ணுகிட்ட போய் சொன்னேன், சத்தியமாக இப்படி பார்த்துக்க, இன்னார் வந்து நம்ம வண்டிகிட்ட வந்துட்டு போனார், நான் போய் பார்த்தேன் சாவி இல்லை, வீட்லையும் சாவி இல்லை, எங்கே போச்சுன்னு தெரிலன்னு. அதில் என் பொண்ணும் போய் இப்படி பார்த்துட்டு அவங்களும் வந்துட்டு ஆமாம் சாவி இல்லை. அப்புறம் தேடி பார்த்துட்டு என் வீட்லேயும் சாவி இல்லை, டேடி முழிக்கட்டும் நம்ம என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம் அப்படின்னு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கோவம் வந்துக்கிட்டே இருக்கு ஒரு கரையில், எப்படி இவன் வந்து அப்படின்ன மாதிரி மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. திருப்பி எங்கள் பொண்ணு தான் நினைக்கிறாங்க, என்னடா இப்படின்னுட்டு. ரெண்டாவது அவங்க கிட்ட வண்டி கிட்ட போய் பார்த்தால நம்ம ஸ்கூட்டியில் வந்து ஃப்ரெண்டில் 2 பக்கம் ஏதாச்சும் வைக்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த இடத்துல அந்த சாவியை எடுத்து போட்டிருக்காரு. அவர் தான் ஆனால் எடுத்து போட்டிருக்காரு சாவியை.
அந்தால என் பொண்ணு சொன்னா, "அம்மா சாவி இன்னா இருக்குது, இந்த இடத்துல உருவி போட்டிருக்கு" அப்படின்னு. அந்தால அப்போ நினச்சி, சரி நம்ம ஒரு நிமிஷம் டக்குன்னு தப்பாக நினச்சிட்டோம், சாவி தூக்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னுட்டு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்து, நல்ல வேளை அவசரப்பட்டு போய் அங்கே என்ன போய் பண்ணுறீருன்னு நம்ம கேட்டிருந்தாலும் அதுவும் சங்கடம் தான். எப்படியும் அவர் பதில் சொல்லியிருப்பார், இம்மா சாவி வண்டியில இருந்து நான் தான் எடுத்து அதில் போட்டேன்னு. அப்போ நம்ம மேலேயும் தப்பு போல ஆவிரும். ஏன்னா ஒருத்தங்க நல்ல நோக்கத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் கூட சில டைமில் நம்ம பார்வைக்கு தப்பாக தான் தெரியுது. அதனால் நம்ம வந்து சில விஷயங்கள் எல்லாம் அவசரப்படாமல் நின்று நிதானமாக முடிவெடுக்கணும். நானும் ஐயோ கடவுளே நல்ல வேளை எங்கள் வீட்டுக்காரங்கிட்ட மொட்டையாட்டி டக்கு டக்குன்னு உறங்கிட்டு இருந்தவளை எழுப்பி, எங்கே வண்டி சாவி காணல, இந்நேரம் தான் வந்தான் குனிஞ்சான் வண்டி எடுத்து சாவி தூக்கிட்டு போயிட்டான் போலுக்குன்னு நம்ம எதையோ ஒன்று சொன்னோம்னா சண்டை தானே வந்திருக்கும். அதனால் என்னைக்குனாலும் சரி தான் நம்ம கொஞ்சம் நின்று நிதானமாக யோசிக்கணும். எப்பவும் எல்லாரும் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. அவங்களுடைய நல்ல குணங்களும் சில இடங்கள்ல வெளிப்பட தான் செய்யும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி அவசரப்பட்டு எந்த விஷயத்துலையும் தவறான முடிவுகளும் எடுத்துடக்கூடாது. நல்ல வேளை கடவுள் தான் என்னை காப்பாற்றினாரு, கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஓகே, இதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். எந்த நிலைமையிலையும் யாரும் எல்லாரும் எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு மனுஷங்கிட்ட நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும், ஒரு சில மனுஷங்கிட்ட கொஞ்சம் அதிகமான கெட்ட விஷயங்கள் இருக்கும், அவ்வளோதான். ஆனால் 100% நல்லவங்களும் கிடையாது, 100% கெட்டவங்களும் கிடையாது. எல்லாம் அவங்க வாழ்க்கை வந்து இந்த காலம் போகிற போக்கில் அப்படியே போய்கிட்டும். ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் யாரையும் அவங்களுடைய வாழ்க்கையோ அவங்களுடைய கடந்த கால நிகழ்வுகளையோ வச்சு அவங்க இப்பவும் அதே மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு என்றைக்கும் எப்பவுமே ஒரு முடிவுக்கு நம்ம வரக்கூடாது. இதை தான் நான் இது மூலமாக உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். Okay, bye.